வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் சில முக்கியமான அறிவிப்பு தினசரி வெளியிட்டா இருக்காங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டுட்டாங்க இருக்குது. புதிய காலி பணியிடங்கள் அனைத்துமே தினசரி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் கூடுதலான வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து தான் இருக்குது. அது மட்டுமே கிடையாது, 3267 காலி பணியிடங்களை நாங்கள் உடனடியாக நிரப்புவோம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவலை கொடுத்துட்டாருங்க. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. ஆனால் பட் பள்ளிக்கல்வித்துறையில் புதிய ஆசிரியர்கள் நிரப்புறதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அங்கங்கே கணக்கெடுப்புகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த PGTRBயில் பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் நடத்தலாமா அப்படின்ற மாதிரி யோசனை போயிட்டுருக்கு. இந்த ஒரு மாதத்தை அப்படியே நம்ம போஸ்ட்போன் பண்ணி விட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. PGTRB exam அப்படியே ஒரு மாதம் போஸ்ட்போன் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு அவரும் குறிப்பிட்டே சொல்லிட்டார். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி PGTRBயுடைய தேர்வுகள் வந்து போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போஸ்ட்போன் செய்ய வாய்ப்பு இல்லை, போஸ்ட்போன் பண்ணலாமா பண்ணவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செப்டம்பர் 15 அன்னைக்கு ஒரு ஹால் டிக்கெட் எடுத்துக்கிறாங்க, கோர்ட்டில் கேசஸ் ஒன்று எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஓகேங்களா? இப்போ நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஹால் டிக்கெட் விடலை. ஸோ ஹால் டிக்கெட் விட்டால் மட்டும்தான் எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஹால் டிக்கெட் விடலைன்னா எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் கிடையாது மக்களே. ஸோ ஹால் டிக்கெட் இன்னும் விடலை. PGTRB பொறுத்த வரைக்கும் ஹால் டிக்கெட் இன்னும் பப்ளிஷ் செய்யப்படலைங்க. அதனால் எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கே தவிர, குறிப்பிட்ட தேதியில் சொன்ன டைமில் சொன்ன இடத்துல உங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் படிக்கிறதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்தாச்சு அப்படின்னு நினச்சி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு மாத கால அளவு போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான அப்டேட் எல்லாமே தினசரி நமக்கு போயிட்டே தான் இருக்குது. மீண்டும் இது மாதிரி தகவல்கள் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதனால் பொறுத்து இருந்து கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? TRBயில் இந்த தகவல்கள் அனைத்துமே தினசரி நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் கீழே ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குறாங்க, ஓகேங்களா? ஸோ கல்வியாண்டில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தரநிலை அறிக்கை அச்சிட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதனால் எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் பயிற்சி நடப்பதாக தெரிவிக்கிறாங்க. இது குறித்து மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் SCERT சார்பில் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் இந்த தகவல்கள் போயிட்டுருக்கு. 2025 மற்றும் 26 1 to 5 வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எண்ணும் எழுத்தும் பாடம் சார்ந்து 2ஆம் பருவத்திற்கான ஒன்றிய அளவிலான பயிற்சிகள் அக்டோபர் 1 7லேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும்னு சொல்கிறாங்க. பயிற்சி நடைபெறும் நாளில் தொடக்க பள்ளி வகுப்புகளில் கல்வி சார்ந்த பணிகள் பாதிக்கப்படக்கூடாது ஆசிரியர் இல்லையெனில் வட்டார கல்வி அலுவலகம் மூலம் மாறு ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று இது கூறப்பட்டிருக்குங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் TRB யில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET pass பண்ணவங்களுடைய விகிதம் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ TET pass mark அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 75 எடுத்தால் பாஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சில முக்கியமான முடிவுகளை பேசப்படுது. அடுத்து TRB யை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதி என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு அரசு வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் முயற்சி செஞ்சுட்ருக்காங்க. ஸோ தேர்தல் வாக்குறுதிகளில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா 149 GO வந்து தள்ளுபடி செய்கிறதுக்கு உண்டான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வர இருக்குது. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தர அரசாணையும் நமக்கு வர இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தாங்க PGTRB வேக்கன்சிஸும் உயர்த்த போகிறாங்க. இதற்குண்டான அப்டேட்டும் இன்னும் ஒரு சில நேரங்களில் வரும். ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக 100% போஸ்ட்போன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் எல்லாமே வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். தேர்வர்களே கவனமாக இருங்க. ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆன உடனே நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் எல்லாமே நான் சொல்ல போகிறேன். அதனால் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் எக்ஸாமினுடைய confirmation. So hall ticket release ஆகலை அப்படின்னா not confirmation அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான அறிவிப்பு
தினசரி வெளியிட்டா இருக்காங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டுட்டாங்க இருக்குது. புதிய காலி பணியிடங்கள் அனைத்துமே தினசரி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் கூடுதலான வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து தான் இருக்குது. அது மட்டுமே கிடையாது, 3267 காலி பணியிடங்களை நாங்கள் உடனடியாக நிரப்புவோம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவலை கொடுத்துட்டாருங்க. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. ஆனால் பட் பள்ளிக்கல்வித்துறையில் புதிய ஆசிரியர்கள் நிரப்புறதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அங்கங்கே கணக்கெடுப்புகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த PGTRB யில் பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் நடத்தலாமா அப்படின்ற மாதிரி யோசனை போயிட்டுருக்கு. இந்த ஒரு மாதத்தை அப்படியே நம்ம போஸ்ட்போன் பண்ணி விட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. PGTRB exam அப்படியே ஒரு மாதம் போஸ்ட்போன் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு அவரும் குறிப்பிட்டே சொல்லிட்டார். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி PGTRB தேர்வுகள் வந்து போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போஸ்ட்போன் செய்ய வாய்ப்பு இல்லை, போஸ்ட்போன் பண்ணலாமா பண்ணவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செப்டம்பர் 15 அன்னைக்கு ஒரு ஹால் டிக்கெட் எடுத்துக்கிறாங்க, கோர்ட்டில் கேசஸ் ஒன்று எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஓகேங்களா? இப்போ நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஹால் டிக்கெட் விடலை.
ஸோ ஹால் டிக்கெட் விட்டால் மட்டும்தான் எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஹால் டிக்கெட் விடலைன்னா எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் கிடையாது மக்களே. ஸோ ஹால் டிக்கெட் இன்னும் விடலை. PGTRB பொறுத்த வரைக்கும் ஹால் டிக்கெட் இன்னும் பப்ளிஷ் செய்யப்படலைங்க. அதனால் எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கே தவிர குறிப்பிட்ட தேதியில் சொன்ன டைமில் சொன்ன இடத்துல உங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் படிக்கிறதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்தாச்சு அப்படின்னு நினச்சி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு மாத கால அளவு போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான அப்டேட் எல்லாமே தினசரி நமக்கு போயிட்டே தான் இருக்குது. மீண்டும் இது மாதிரி தகவல்கள் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதனால் பொறுத்து இருந்து கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? TRBயில் இந்த தகவல்கள் அனைத்துமே தினசரி நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் கீழே ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குறாங்க, ஓகேங்களா? ஸோ கல்வியாண்டில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தரநிலை அறிக்கை அச்சிட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதனால் எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் பயிற்சி நடப்பதாக தெரிவிக்கிறாங்க. இது குறித்து மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் SCERT சார்பில் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் இந்த தகவல்கள் போயிட்டுருக்கு. 2025 மற்றும் 26 1 to 5 வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எண்ணும் எழுத்தும் பாடம் சார்ந்து 2ஆம் பருவத்திற்கான ஒன்றிய அளவிலான பயிற்சிகள் அக்டோபர் 1 7லேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும்னு சொல்கிறாங்க. பயிற்சி நடைபெறும் நாளில் தொடக்க பள்ளி வகுப்புகளில் கல்வி சார்ந்த பணிகள் பாதிக்கப்படக்கூடாது. ஆசிரியர் இல்லையெனில் வட்டார கல்வி அலுவலர்கள் மூலம் மாறு ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று இது கூறப்பட்டிருக்குங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் TRBயில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TETல பாஸ் பண்ணவங்களுடைய விகிதம் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ TETல பாஸ் மார்க் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 75 எடுத்தால் பாஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சில முக்கியமான முடிவுகளை பேசப்படுது. அடுத்து TRBயை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதி என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு அரசு வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் முயற்சி செஞ்சுருக்காங்க. ஸோ தேர்தல் வாக்குறுதிகளில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா 149 GO வந்து தள்ளுபடி செய்கிறதுக்கு உண்டான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வர இருக்குது. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தர அரசாணையும் நமக்கு வர இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தாங்க PGTRB வேக்கன்சிஸும் உயர்த்த போகிறாங்க. இதற்குண்டான அப்டேட்டும் இன்னும் ஒரு சில நேரங்களில் வரும். ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக 100% போஸ்ட்போன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் எல்லாமே வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். தேர்வர்களே கவனமாக இருங்க. ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆன உடனே நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் எல்லாமே நான் சொல்ல போகிறேன். அதனால் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் எக்ஸாமினுடைய confirmation. So hall ticket release ஆகலை அப்படின்னா not confirmation அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.